பிறகு என்ன பண்ணார், கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் எழுதி அப்போ பிரிட்டிஷ் இந்தியா பீரியட்லயே பெல்லாரி மாவட்டத்தினுடைய டெப்டி கலெக்டராக போய் பணி செய்கிறார். 1901ல 1901ல பெல்லாரியினுடைய டிஸ்ட்ரிக்ட் சப் கலெக்டரா போறார். அங்க பாக்குறார், அங்க வந்து பெல்லாரியில தண்ணி வசதி மக்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறார், சாலை வசதி போடுறார். அப்பவே பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கிட்ட சொல்லி அங்க இண்டஸ்ட்ரீஸ் தொழிற்சாலைகளை கொண்டு வரதுக்கு மிக முயற்சி பண்ணி பெல்லாரி மாவட்டத்துடைய வளர்ச்சிக்கு ஒரு அரசு அதிகாரியா இருந்து நிறைய பண்ணியிருக்கிறார் இவர். அதுக்கப்புறம் என்ன பண்றார், இவருக்கு வந்து அனி பெசன்ட் அவர்களுடைய இந்த தியோசபிக்கல் சொசைட்டி மேல அவங்களுடைய அந்த தியோசபிக்கல் சொசைட்டினோட கொள்கை இவருக்கு ரொம்ப ஈர்த்து அனி பெசன்ட்டுக்கு ரொம்ப நெருக்கமாகி தியோசபிக்கல் சொசைட்டில ஒரு பெர்மனன்ட் மெம்பராகவும் ஆகிறார் ஆற்காடு ரங்கநாத முதலியார். பிறகு என்ன பண்றார், எப்படி விமென்ஸ் இந்தியா அசோசியேஷன் அனி பெசன்ட் உருவாக்குறாங்களோ இந்தியாவில், அந்த விமென்ஸ் இந்தியா அசோசியேஷன் கீழே தான் இன்னைக்கு அடையார் கேன்சர் இன்ஸ்டியூட் ஹாஸ்பிட்டல்லாம் வருது. ஆற்காடு ரங்கநாத முதலியார் என்ன பண்றாங்க, யங் மென்ஸ் இந்தியன் அசோசியேஷன் YMIN ஒன்று உருவாக்கி அப்போ இருந்த இளைஞர்களுக்கு சுதந்திரத்தை பத்தியும் பார்லிமெண்டரி டெமோக்ரஸினா என்ன, டயார்கிக்கல் சிஸ்டம்னா என்ன, இரட்டை ஆட்சி முறை என்ன, நாடாளுமன்றத்தினுடைய முறைகள் எப்படி நடக்குது, சட்டம் எப்படி இயற்றப்படுதுன்னு யங்ஸ்டர்ஸ்க்கு எல்லாருமே இவருடைய லா, இவர் படிச்ச அந்த வழக்கறிஞர் நாலேஜை 4 பேருக்கு தெரிவிக்கணும்னு சொல்லிட்டு இவர் வந்து டிஸ்கஸ் பண்றார்.